ஒரு பெண் அதிகாரி அமர்ந்திருக்கிறாங்க. வேண்டுமென்றே திட்டமிட்டு திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த அந்த தொழிற்சங்கத்தினுடைய பொறுப்பில் இருக்கின்ற ஒருவர், அவர் ஏதோ கேட்குறாரு, சட்டத்துக்கு புறம்பாக கேட்குறாரு, அதை செய்ய மறுக்கின்ற பொழுது சேரை தூக்கி அடிக்கிற காட்சியை ஊடகத்தில் பார்க்குறோம்.
sivagangai யில் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் புகுந்து அதிகாரியை மிரட்டிய திமுக நிர்வாகியின் புகைப்படத்தை வெளியிட்டு எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி மனம் வருந்தியுள்ளார்.
ஆமாம், sivagangai யில் அது ஒன்று தான். நீங்கள் சொன்ன மாதிரி யூனியனில் பாருங்க, படத்தை பாருங்க. இந்த படத்தில் sivagangai ஊராட்சி ஒன்றியத்தில், sivagangai மாவட்டம் sivagangai ஊராட்சி ஒன்றியத்தில் ஒரு பெண் அதிகாரி அமர்ந்திருக்கிறாங்க. வேண்டுமென்றே திட்டமிட்டு திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த அந்த தொழிற்சங்கத்தினுடைய பொறுப்பில் இருக்கின்ற ஒருவர், அவர் ஏதோ கேட்குறாரு, சட்டத்துக்கு புறம்பாக கேட்குறாரு, அதை செய்ய மறுக்கின்ற பொழுது சேரை தூக்கி அடிக்கிற காட்சியை ஊடகத்தில் பார்க்குறோம். வலைதளங்கள் வந்திருக்குது. அது எப்படி அரசு ஊழியர்களுக்கு பாதுகாப்பு இல்லை? இந்த ஆட்சியில் ஒரு மோசமான ஆட்சி நடந்து கொண்டிருக்கின்றது. இது மிகுந்த கவலை அளிக்கிறது. ஊடக நண்பர்களும் பத்திரிகை நண்பர்களும் தான் இனியாவது உண்மை செய்தி வெளியிடுங்க. ஏன் பயப்படுறீங்கன்னு எனக்கு தெரியல. நடுநிலையோடு செயல்படுங்க. எங்களுக்கு ஆதரவாக செயல்பட்டு நாங்கள் கேட்கவே இல்லை. நாட்டில் நடைபெறுகின்ற நிகழ்வுகளை மக்களுக்கு தெரிவிங்க. நிறைய ஊடகம் கொடுக்குறீங்க, இல்லைன்னு சொல்ல, அதெல்லாம் பார்த்து உங்களை போல இருக்க ஊடகத்தில் தான் நான் எடுத்து நாங்கள் பேசுகிறோம். அனைத்து ஊடகங்களுக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் வணக்கம், நன்றி.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.